பாலா கார்ஸ் பாலா பேசுகிறேங்க. இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு என்ன எல்லா வண்டியும் வீடியோ பண்ண போகிறோம். ஆல்ரெடி எல்லா வண்டியும் தனித்தனியாக இன்ஜின் வீடியோ பண்ணியிருப்போம். இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு இப்போ இண்டிகா, அந்த இண்டிகா இப்போ தான் வந்தது. இந்த இண்டிகா தனியாக வீடியோ நாளைக்கு பண்ணுறோம். இப்போ வண்டி இருக்குன்னு காமிக்கிறோம். இந்த இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லிடுறோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பன்னெண்டாம் மாதம் வண்டி, கிட்டத்தட்ட பதினேழு கட்டு எடுத்திருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. ஏசி ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி வந்து நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இது வந்து கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நேரில் வந்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் பண்றான். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு மூணு ஓனர் நாலு ஓனர்லாம் ஒன்று அறுபது ஒன்று ஐம்பதுலாம் வித்துட்டு இருக்காங்க. நம்ம சிங்கிள் ஓனர்ல கொடுத்துடலாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். பிக்சர் கிடையாது. நேரில் வந்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி விடலாம். டாடா இண்டிகா ரொம்ப டிமாண்டாக தாங்க போயிட்டு இருக்கு. வண்டி நல்ல வண்டிங்க, எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க. வண்டியோட வியூ பாருங்க. உண்மையிலே பாருங்க, ஒரு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. அந்த பேனட்டுக்கெல்லாம் கூட பாருங்க, கிராச்சஸ் ஆகக்கூடாதுன்ட்டு இந்த இது போட்டு வச்சிருக்காரு, பீடிங் போட்டு வச்சிருக்காரு, எல்லா டோருக்கும் போட்டு வச்சிருக்காரு. வண்டி நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டு ஓனர் மூணு ஓனர்லாம் கிடையாது, சிங்கிள் ஓனர் வண்டி தான். Tata Indica V two L S ரெண்டாயிரத்தி பதினாறு பன்னெண்டாம் மாதம் வண்டிங்க. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வண்டி இப்போ தான் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பன்னெண்டாம் மாதம் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்து நாலு டயர் நல்லா இருக்கு. வண்டி எடுத்துட்டு நீங்கள் எந்த வேலை செய்ய தேவையில்லைங்க. அப்படியே சொல்ல டிடி இன்ஜினுங்கிறது சிஆர் ஃபோர் கிடையாது. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃபரெண்ட்ல பண்ணி தரலாம். இன்னைக்கு ரெண்டு ஓனர் மூணு ஓனர்லாம் வித்துட்டு இருக்காங்க. பாருங்க வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. டாடா இண்டிகா நம்மகிட்ட ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தாங்க வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வேணான்றவங்க பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க மாருதி ஆம்னிங்க. மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டி ஆல்ரெடி நைட்டு வீடியோ பண்ணியிருப்போம், தனியாக வீடியோ பண்ணியிருப்போங்க. வண்டி வந்து நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோட் பண்ணுறாரு. நேரில் வந்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. கஸ்டமர் வந்து ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காரு வண்டி. ஏன்னா நிறைய கஸ்டமர் சார் பெயிண்ட் இருக்கான்னு கேட்குறீங்க. அதனால என்ன வண்டி என்ன இருக்குன்னு கண்டிஷனாக சொல்லிடுவோம். வண்டி வந்து ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் முடியும். வண்டி நல்லா அருமையாக இருக்குங்க. இன்ஜின்லேருந்து பாடி லைன்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் மார்க்கெட்ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு எண்பது ரெண்டு தொண்ணூறுல வித்துட்டு இருக்காங்க. நம்ம பாலாகாரில் ரெண்டு நாற்பத்தி ஒன்பது தான் கோட் பண்ணுறோம். அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வந்து பாருங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சு வண்டி பாருங்க. ஆல்ரெடி தனியாக வீடியோ பண்ணியிருப்போம். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. சுத்தமாக இருக்குது. கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்கணுங்க, தெளிவாக கொடுக்கணும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பாலா கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வட்டிங்கன்னா போதும், நம்ம ஆஃபீஸ் பக்கம் தாங்க. இங்கேருந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணி வீடியோ பாருங்கள். வண்டி பாருங்கள். இந்த ஆம்னி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி நல்லா தரமாக இருக்குங்க. நிறைய கஸ்டமர் ஆம்னி கேட்டிருந்தீங்க.
நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பாருங்க, நம்மகிட்ட செவர்லே டவேராங்க. இது ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். தனியாக இன்ஜின் வீடியோலேருந்து ஃபுல் வீடியோ இந்த வண்டி பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பது எஃப்சி இருபத்தி ஒன்பது வரலாம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோ ரோடு இருக்கும். A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. இது பியூர் ஒன் போர்டு வண்டி. நாலு டயர் நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. அலாய் வித் அலாய்விலோட வந்துடும். இது ஆப்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. இது கஸ்டமர் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாரு. வெரி ஃபைனலாக மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துலாம்னு சொல்லியிருக்காரு. நேரில் வந்து பாருங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிடலாம் பாருங்க. பாருங்க, நாலுமே அலாய்வில் தான் வந்துருங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். டிங்கர் ஒர்க்கெல்லாம் எதுவும் கிடையாது. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லை. ஆல்ரெடி ஃபுல் வீடியோ போட்டிருப்போம். செவ்லெட் டவேராங்க. நீங்கள் ரொம்ப மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்குங்க. நீங்கள் அஞ்சு வருஷம் எஃப்சி ஆல்ரெடி ரினியூவல் பண்ணிட்டுருக்கு. அப்படியே எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு. வீடியோவில் பாருங்கள், நாலுமே அலாவில் தாங்க வரும். A C, power steering, power window, central lock வந்துடும். மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம் அந்த வண்டி. நேரில் வந்து பாருங்கள். பாருங்க, செவர்லெட் என்ஜாய்ங்க. செவர்லெட் என்ஜாய் நேற்று தனியாக வீடியோ பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனருங்க. பியூர் ஒன் போர்டு வண்டி. A C, power steering, power window, central lock with roof ஏசியோட வந்துடும். பியூர் ஓன் போர்டு வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர். வண்டியினுடைய இன்ஜின் கண்டிஷன்லாம் நேற்று தெளிவாக வீடியோ பண்ணியிருப்போம். இது கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் என்ன பேசி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்லாம் போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேச முடியுமோ பேசி பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க, வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சேன். வண்டி பாருங்க, ஒரு குங்குமம் கலர். நேற்று தனியாக வீடியோ பண்ணியிருப்போங்க. இன்ஜின் வீடியோலேருந்து இன்டீரியர் அவுட்லுக்கு எல்லாமே ஃபுல் வீடியோ பண்ணியிருப்போம். வண்டி ஷீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. நல்லா செலவு பண்ணி வச்சிருக்காருங்க வண்டி. டயர் மட்டும் தான் கம்மியாக இருக்கும் அந்த வண்டியில் ஆல்ரெடி சொல்லியிருப்போம். மற்றபடி வண்டியெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. டீசல் வண்டி செவர்லெட் என்ஜாய். இன்னைக்கு எர்டிகாலாம் இந்த மாடல் இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு லட்ச ரூபா கீழே வண்டி கிடையாதுங்க. வண்டி ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஆஃபீஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து கால் பண்ணிங்கன்னா போதும். நம்ம ஆஃபீஸ் அங்கேருந்த பக்கம் தான். இருக்கிற வண்டி என்னென்ன வண்டின்னு எல்லா வண்டியும் போடுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம டொயோட்டா இட்டியாஸுங்க. டொயோட்டா ஐசி எட்டியோஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு சிங்கிள் ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Full and full company service ரெக்கார்டோட அழகாக நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. வண்டி வண்டி ஒரிஜினாலிட்டி இருந்து அப்படியே இருக்கு. வண்டி நீ புது வண்டி எடுத்தால் என்ன ஃபீல் இருக்கும் அந்த வண்டி இருக்குங்க. அந்த வண்டியில் இது வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, central lock, alloy வீலோட வந்துடும். இந்த வண்டியுடைய ஃபுல் வியூ பார்த்துலாம். இது ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். கஸ்டமர் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். வண்டியுடைய வியூ பார்த்துலாம்.
பாருங்க, ஒரு டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டு அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி தரமாக இருக்கிறதுனால தாங்க அந்த விலை கேட்குறாரு. சரியில்லாத வண்டி இருந்தால் மார்க்கெட்டில் ரொம்ப குறைஞ்ச விலையில கிடைக்கும். வண்டி வந்து தரமாக இருக்குது. விஎக்ஸ்டிங்க டாப் மாடல் வண்டிங்க இது. அலாய்வில் வந்துடும். நாலுமே நாலு டயருமே எண்பத்தொன்னூறு காசு கண்டிஷன் இருக்குது. நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு எதுவும் செலவு பண்ண தேவையில்லை. எல்லாமே நல்ல குவாலிட்டியான வண்டி தாங்க வந்திருக்கு. நம்மகிட்ட தரம் இல்லைன்னா வராது. இன்ஜின் தரமாக இருக்கணும், சேஸ் நல்லா இருக்கணும், டயர் நல்லா, வண்டி எல்லாமே வண்டி வண்டி எடுத்தா செலவு பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. செலவு இருக்கிற மாதிரி இருந்தால் செலவு இருக்குது சார்னு சொல்லி கொடுத்துருவோம். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இது தனி வீடியோ போயிட்டு இருக்கு. இன்ஜின் வீடியோலேருந்து ஃபுல் வீடியோ மொத்தம் எல்லாம் நான் வண்டி இருக்குன்னு போட்டிருக்கோம். எல்லா வண்டியுமே இன்ஜின் வீடியோ தனியாக இருக்கும். இது கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சே கால் ரூபா கேட்டாருங்க. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கொடுத்துலாம்னு சொல்லியிருக்காரு. அதுலேயும் முடிஞ்ச அளவுக்கு என்ன நம்பர் பண்ணிக்கலாம். லோக்கல் நம்பர் தான், ராணிப்பேட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனருங்க. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா வரும். நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. நாலு நியூ பிராண்ட் டயர் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒன்று முப்பத்தஞ்சு, ஒன்று நாற்பது, ஒன்று நாற்பத்தஞ்சுலாம் சொல்லிட்டாரு. வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி பார்கெயின் இல்லாமல் ஒன்று இருபத்தஞ்சு கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, மாருதி வேகனார். மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டு ஓனர், பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட இருக்குங்க. இதுல இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கரண்ட் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வருங்க. நாலு நியூ பிராண்ட் டயரோட ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இது கஸ்டமர் வந்து ஒன்று ஐம்பது, ஒன்று அறுபதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க. வண்டி உண்மையாவே அருமையா இருக்குங்க. இது ஒரிஜினல் பாடியில இருக்கு. இது வரலும் பெயிண்ட் ஆகாத வண்டி. அந்த ரெஸ்ட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. டென்ட், கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவும் கிடையாது. ஒரிஜினல் பாடியில இருக்கு. ஒரு சில இடத்துல மட்டும் தான் பெயிண்ட் வந்து டல்லா இருக்கும். மற்றபடி வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. நேரில் வந்து பாருங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட கொடுத்துலாங்க. நேரில் வந்து பாருங்க. பாருங்க, நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்கு எல்லா வண்டியும் ரேட்டோட போட்டிருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாலா கார்ஸ் இருக்குடா பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நிறைய பேர் நம்ம லொகேஷன் எங்கன்னு கேட்குறீங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடி ஜங்ஷன் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து கால் பண்ணீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் அங்கேருந்து பக்கம் தான். லொகேஷன் ஷேர் பண்ணுறோம். நேரா நம்ம ஆஃபீஸ் வந்துடலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாரலா இருக்கும். நன்றிங்க.